பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மனு மீது ஆகஸ்ட் பதிமூன்றில் விசாரணை என்று உச்சநீதிமன்றம் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் பல தகவல்களை தருவதற்காக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம்.
தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் அரசே துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பான மசோதா தொடர்பான வழக்கு தான் தற்போது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை பதிமூன்றாம் தேதி விரிவாக விசாரிப்பதாக தற்போது உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றமானது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான ஆளுநர் வழக்கை வந்து விசாரித்த போது பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்து உத்தரவிட்டிருந்தது. தமிழ்நாடு அரசே துணைவேந்தர்களை நியமிக்கலாம் என்று ஒப்புதல் வழங்கி அந்த உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு வெங்கடாச்சலபதி என்பவர் தொடர்ந்த ஒரு வழக்கை அவசர அவசரமாக விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த மசோதாக்களுக்கு தடை விதித்து வந்து உத்தரவிட்டிருந்தது. இதனை தொடர்ந்துதான் தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இந்த வழக்குகளை வந்து உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி உச்சநீதிமன்றமே விசாரிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு சார்பாக அட்டர்னி அதாவது சோசியல் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி வழக்கை இரண்டு வாரத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் தமிழக அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, வில்சன் ஆகியோர் இரண்டு வாரத்துக்கு வழக்கை ஒத்திவைக்கக்கூடாது, அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று கூறினார். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போது வழக்கை பதிமூன்றாம் தேதிக்கு விசாரணைக்கு எடுப்பதாக உத்தரவு இட்டிருக்கிறது. பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.